Voice of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது ஒரு சில ஜீவனுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நாய் ஆடு மாடுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களெல்லாம் சொல்கிற பாஷையில் சொன்னால் தான் அதுங்களுக்கு புரியும். அது இப்போ மாடை வந்து கொஞ்சம் அப்படி ஓரமாக போய் நில்ல, லைட்டாக கொஞ்சம் இடம் விட அப்படின்னாக்கா விட்டுருமா? அது எடுத்து டிக்கியில் ஒன்று வச்சனாக்கா ஓடி போய் நிற்கதா நிற்கலையா? நாய் உன்னைய பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்கு, எடு கல்ல தெரிச்சு ஓடுதா இல்லையா? அந்த மாதிரி அது எதுக்கு புரியுற மாதிரி அது எதுக்கு பேசணும். எதுக்காக இப்போ நான் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த வீடியோவில் ஒரு சில கெட்ட வார்த்தைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு கெட்ட வார்த்தைகள்லாம் எனக்கு பிடிக்காதுப்பா அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இப்போ என்ன சொல்றேன், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா நம்ம பேச போறவனே கெட்ட வார்த்தையில பிஹெச்டி பண்ணவன், அவங்ககிட்ட பேசும்போது எப்படி பேச முடியும்? கெட்ட வார்த்தை தான் பேச முடியும். கண்டிப்பா சொல்றேன், ஒக்கால ஓடி இந்த லவடக்கா பால கொம்மால இந்த வீடியோல கொட்டையை நசுக்க போறோம் அப்படின்னு பேசுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. உண்மையிலேயே சொல்றேன், நான் அந்த மாதிரி அசிங்கமா பேச விரும்பல. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மரியாதையாகவே பேச பார்க்குறேன், நாகரிகமாக பேச பார்க்குறேன். ஆனால் ஃப்ளோவில் ஒன்று ரெண்டு கெட்ட வார்த்தை வந்துச்சுனாக்கா நிர்வாகம் பொறுப்பு இல்லைங்க. ஏன்னா நான் இப்போ மேலே சொன்ன இந்த வார்த்தைக்கெல்லாம் உரிமையாளர் யாருனாலே இவன் தான்.
அடங்கோத்தா டேய், கொக்காலா ஓழி உன் வாயில அத்தத்து வைக்க ஏண்டா கொக்காலா ஓழி, அடங்கொக்காலா ஓழி உன் கொட்டைய நசுக்கி சூப்பு வைக்கல.
உடனே வந்து நான் என்னமோ இவனை பார்த்து இவன் ஒரு கட்சிக்கு ஆதரவாக சப்புவான் தெரியுமா, அதை பார்த்து நான் வந்து பயந்துட்டேன் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அசிங்கமாக பேசினாக்கா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பிடிக்காது. நிறைய பேர் வந்து நான் பேசுறதையே பிரதர் இப்படியெல்லாம் பேசாதீங்க பிரதர், நம்மளும் இறங்கி பேசணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த ஒரு காரணத்தால் தான் நாகரிகமாக பேசுறதுன்னு சொன்னேன். மற்றபடி வந்து இவனை போட்டு செய்யறது, இவனை அசிங்கமாக பேசுனா ரொம்ப நேரம் ஆகாது. அதனால் இவனை பார்த்தோ இவன் சப்புற கட்சியை பார்த்தோ பயப்படலாம் இல்லை. சப்புறதுன்னு ஒன்றும் தப்பாக எடுத்துக்க போறீங்க. இவனுக்கு இந்த பப்புன் மூஞ்சிக்கு வந்து குச்சை சப்பர் தான் ரொம்ப பிடிக்கும். அது இவனே சொல்லியிருக்கான் பாருங்க.
Only two thousand twenty six நிக்கிறோம், அடிக்கிறோம், சிஎம் சீட்ல உக்காடுறோம். நாங்க வந்து குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போறது கட்சி நடத்துறோம். அடங்கொம்மால.
குச்சி ஐஸ் மட்டும் இல்லை, குச்சி மாதிரி நீட்டாக எதாக இருந்தால் போதும், உடனே எடுத்து வச்சு சப்பிடுவான். அதுவும் தொண்டை வரைக்கும் விட்டு சப்புவான் பாருங்க இவன். இப்போ இந்த பப்புன் மூஞ்சி என்ன பேசியிருக்கான் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும். தனி ஒருவன்ற படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதான் அரவிந்த் சாமி அப்புறம் நம்ம ரவி மோகன்லாம் நடித்த படம் சூப்பர், பயங்கர ஹிட்டு. அந்த படத்தில் இந்த அரவிந்த் சாமி வந்து அப்பாவை எம்எல்ஏ ஆக்கணும் அப்படின்றதுக்காக ஒருத்தங்க காலில் நசுக்கியே கொல்லுவாப்புல. அதுக்கப்புறம் சிஎம் கிட்ட வந்து பேசும்போது, டேய் இந்த நாட்டை நீ என்ன பண்ண போற, ரொம்ப பயந்தனா அப்படின்லாம் சொல்லி சொல்லுவாப்புல இல்லையா? அந்த மாதிரி உண்மையிலேயே நம்ம உதயநிதி அவர்கள் வந்து ஒரு அரவிந்த் சாமியாக மாறி இருக்காப்புல. இந்த நாட்டை என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியாத அளவுக்கு மாறி இருக்காப்புல. எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னாக்கா, Sivaji krishnamurthyன்றவன் யாரு? நாட்டு சுதந்திரத்துக்காக போராடினானா இல்லை போராடி ஜெயிலுக்கு போனானா? பச்சை பச்சையா பேசி ஜெயிலுக்கு போனான். குஷ்புவை குறித்து ரொம்ப இழிவா கேவலமா கொச்சையா பேசி ஜெயிலுக்கு போனவன். குஷ்பு மட்டும் இல்லை, ஊர்ல இருக்கிற எல்லார பத்தியும் அசிங்கமா பேசுறதுல பிஹெச்டி முடிச்சவன். இந்த பொறுக்கிய கட்சியை விட்டு நீக்கி வச்சிருந்தாக்கா சின்னவர் கூப்பிட்டாராம். சின்னவர் கூப்பிட்டு உன் சேவை இந்த கட்சிக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் பாத்துக்கிறேன் போ அப்படின்னு சொன்னாராம். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இவனோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னாக்கா அசிங்கமா ஆபாசமா பேசுறது மட்டும் தான் இவன் ஐடென்டிட்டி. இவன் சேவை இந்த திமுக கட்சிக்கு தேவைன்னா அப்ப திமுக என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்குது? அப்போ உதயநிதி அவர்கள் இந்த மாதிரி Sivaji krishnamurthyயை ஆதரிக்கிறார் அப்படின்னாக்கா அப்ப இந்த நாட்டை என்ன பண்ண வந்திருக்காரு உதயநிதின்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன்.
ரெண்டரை மாசம் இருந்தேன், எட்டு மாசம் கட்சி விட்டு நீக்கி இருந்தேன். எங்கள் அண்ணன் உதயநிதி, உன் உழைப்பு இந்த கட்சிக்கு தேவை, நான் பார்த்துக் கொள்கிறேன், போய் கடமையாற்று என்று சொல்லி என்ன உதயநிதி அமைச்சிருக்கார்.
இல்ல நியாயமா பார்த்தா என்ன பண்ணிருக்கணும், இவன் ரொம்ப ஆபாசமா பேசுறான், ரொம்ப கொச்சையா பேசுறான், இவனை வந்து கட்சிக்குள்ள வைக்கூடாது, இவனை கட்சிக்குள்ள வச்சா நம்ம கட்சிக்கு கெட்ட பேர். ஏன்னா வந்து மகளிர் அணி இருக்கு, இளைஞர் அணி இருக்கு, மாணவர் அணி இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு கெட்ட உதாரணமா போய் முடிவான் இவன், இந்த நாயை அடிச்சு தெருத்து அப்படின்னு தெருத்திருந்தா நீங்க ஒரு நல்ல கட்சின்னு சொல்லலாம். ஆனா உன் சேவை திமுகவுக்கு தேவைன்னு ரெண்டரை மாசம் ஜெயிலுக்கு எதுக்கு? வெள்ளைக்காரங்கிட்ட வந்து நம்மளை அடிமைப்படுத்தின வெள்ளைக்காரங்கிட்ட இவன் குச்சை சப்புவானே, அந்த குச்சை சேர்த்துமே வெள்ளைக்காரன் வாயில விட்டு சப்ப வச்சு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தானா இவன்? கொச்சையா பேசி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்.
ஓடி நினைச்சுக்கிறீங்க, வரவும் போறவங்க ஏறி அடிச்சுட்டு போறதுக்கு தமிழ்நாடு நான் பொட்டை கொஞ்சம் நினைச்சீங்களா?
மு க ஸ்டாலின் ஐயாவே உண்மையிலே ரொம்ப நல்லவர் எனக்கு தெரிஞ்சு. அவரே இவனை வந்து கட்சியை விட்டு நீக்கி வச்சிருந்தார், போ தேவையில்லை உன்னால கட்சிக்கு ரொம்ப கெட்ட பேர் நீக்கி வச்சிருந்தார். ஆனா இவரு உதயநிதி கிட்ட பவர் போனதுக்கு அப்புறமா உன் சேவை கட்சிக்கு தேவை வா அப்படின்னு கூப்பிட்டா இப்ப சிங்க் ஆகுதா? அரவிந்த் சுவாமிக்கும் உதயநிதி ரோலுக்கும் சிங்க் ஆகுதா? இவன் வந்து எதிர்கட்சிகளை அட்டாக் பண்றேன் அப்படின்ற பேர்ல சொந்த கட்சியை அட்டாக் பண்றதுல பெரிய வல்லமை கொண்டவன். அதாவது பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரியலூர்ல பேசும்போது போக்குவரத்து அமைச்சர் இங்கே தான் இருக்காரு, ஆனாலும் போதிய போக்குவரத்து வசதி இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பே போதிய பேருந்து இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இவன் சொல்றான் பாருங்களேன், இந்த மாதிரி அதாவது இவனை மாதிரி திரிசா பஸ்ஸாக வச்சுன்னுக்கிறாங்க, தலை காஞ்சி போனது என்ன வைக்காது, இல்லை நீ யாரை சொல்ல வர? இப்போ இவன் பேசுனதே பார்த்தீங்கன்னா தலை காஞ்சி போனது என்ன வைக்காது, இதுங்களுக்கு இந்த பஸ்ஸு போதும், அப்போ அப்படி சொல்ல வரியா நீ?
போக்குவரத்து துறை மந்திரியா இருக்கிறாரு, அவர் ஊர்ல பஸ் நல்லா இல்லை. எல்லாம் நாங்க திரிசா மாதிரியே பஸ் விட முடியுமா நைனா? தலை காஞ்சி போனதும் எண்ணெய் தலையில எண்ணெய் வைக்காததும் பஸ் ஏறி போறதுக்கு எனக்கு சொகுசு பேருந்து தாழ்தலை பேருந்து கொடுன்னு எங்க அண்ணங்கிட்ட கேட்டோம்.
இல்லை இது வழக்கமாக இவன் பண்ணக்கூடியதுதான். ஆயிரம் ரூபாய் காசு வாங்கினாலும் இவன் கட்சிக்காரங்க வந்து அசிங்கமாக ஆயிரம் ரூபாய் வாங்குறியா, சரி வந்துச்சா அப்படின்னு கேட்கறது. பெண்கள் உங்களெல்லாம் முன்னாடி வரிசையில் சேர் போட்டு உட்கார விட்டுருக்காங்களா யாராவது உங்களை, இப்போ விட்டுருக்கோம்ல அப்படின்னு பேசுறேன்னா அப்போ விடாத ஒருத்தன் தான் இவனா இருந்திருக்கிறான், இப்போ விட்டுருக்கணுன்றதை சொல்லி சொல்லி காட்டுறான். எங்களுக்கு உண்மையில அதெல்லாம் தெரியாதடா, பெண்கள் முன் வரிசை பெண்கள் பின் வரிசையெல்லாம் எங்களுக்கு உண்மையிலே தெரியாது, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் இன்னும் சொல்ல போனா. ஆனால் உன்ன மாதிரி உங்களெல்லாம் ஒரு காரில் சேர் போட்டு உட்கார விட்டாங்களா உங்களை அப்படின்னு அந்த இழிவா. அதாவது இவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்ற பேரில் சேம் சைடில் கோல் போடுறவன் இவன்.
ஒரு நேரத்துல இப்படி சேர் போட்டு உன்னை உட்கார விட்டானா எவனா என்ன சொல்லுவான்? எரும மாடு ஆம்பளை நிக்கிறான் உட்காந்துக்கிற எந்திரி சொன்னாங்களா இல்லையா? உங்களை முன்வரிசையில நாற்காலி போட்டு ஆம்பளை பின்னாடி உட்கார வச்ச கட்சி இந்த திமுக.
ரெண்டாவது, அடக்கமா பேட்டரி பஸ் கொடுத்துருக்காங்களாமா. சரிடா, அந்த பேட்டரி பஸ் யாருதுடா முதல்ல? அந்த எலக்ட்ரிக் பஸ்ன்னு சொல்றியே, ஜெர்மன் நிறுவனத்தில் போயிட்டு அவனே கொண்டு வந்து பஸ்ஸை விட்டு அவனே இங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் எல்லாம் போட்டு அவனே எம்ப்ளாயி எல்லாத்தையும் கொடுத்து எல்லாமே அவன் பண்ணிக்கிறான். ஆனால் ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டிக்கிறீங்க. இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுனாக்கா திமுகவுக்கு ரொம்ப பிடிக்கும். பஸ்ஸில் ஓட்ட சொல்றியா ஒட்டுவாங்க, ஏதாவது ஒன்று வேற ஏதாவது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஏதாவது ஒன்று பண்ணுச்சுன்னா கூட அதுலேயும் ஸ்டிக்கர் இவங்க ஒட்டிப்பாங்க எங்களுது அப்படிங்கிற மாதிரி.
தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்னையில ஏசி பஸ், எலக்ட்ரிக் பஸ் இதெல்லாம் லான்ச் பண்ணாங்க இல்லையா? கவர்மெண்ட் நினைச்சீங்கன்னா இல்ல, K F W அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் கம்பெனி, அதாவது முழுக்க முழுக்க கார்பரேட்டால ஃபண்டிங் பண்ணி கார்பரேட்டால இயக்கப்படுறது தான் இப்ப லான்ச் பண்ணிருக்க பஸ் எல்லாமே. சிம்பிளா சொல்லணும்னா இந்த பஸ் முழுக்க முழுக்க கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இல்ல, பிரைவேட் கண்ட்ரோல்ல தான் இருக்க போகுது.
உண்மையிலே சொல்றேன், இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம். அதை விட்டுட்டு என்னமோ வந்து இந்த பேட்டரி பஸ் குத்துறாங்களாமா, அந்த பேட்டரி பஸ்ஸில் தலை காஞ்சது எண்ணெய் வைக்காது இதுங்கெல்லாம் அதில் போய் நிற்குதுங்களாமா.
இத புடிங்க. இந்த பொழப்பு புழைக்கிறதுக்கு என் கூட வந்துருங்க. மூணு வேளையும் சுடுசோறு சாப்பிடலாம்.
உண்மையிலேயே பெண்களை இதை விட கொச்சையா இழிவா எவனாலையும் பேச முடியாது. அந்த அளவுக்கு கொச்சையா தான் இவன் பேசியிருக்கான்.
தலை காஞ்சி போனதும் எண்ணெய் தலையில எண்ணெய் வைக்காததும்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூல பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். எங்க தாத்தா கலைஞர் இதை செய்தார், எங்க அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை செய்தார், எல்லாமே சொல்றல. தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் அப்படின்றது ஏன் பண்ணலன்னு ஏன் கேட்க மாட்டான் இவன்? அதாவது நாம கேட்கறது இந்த அரசாங்கத்தை நோக்கி ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம். ஏங்க நீங்க வந்து கஷ்டப்படுற தூய்மை பணியாளருக்கு பணி நிரந்தரம் செய்யுங்க அப்படின்னு கேட்குறோம், அதுவும் கிடையாது. இங்க இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம், கிடையாது. நாங்கள் வெளிநாட்டு நிறுவனத்திலேருந்து கூட்டிட்டு வந்து உங்களுக்கு வேலை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. சரிடா, நீ நாங்கள் சொல்ற தொழிலெல்லாம் நீ உருவாக்கினாலே போதும்டா. இப்போ தளபதி அவர்கள் நாகப்பட்டினம் போகும்போது கூட சொன்னார் இல்லையா, இது மாதிரி எல்லாம் நீங்க இங்க சுற்றுலா தலமா இருக்கட்டும், இந்த ரயில் பெட்டி தயாரிக்கிற நிறுவனமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க உருவாக்கினா இங்க வேலை வாய்ப்பு கொடுக்கலாமாடா, இதுக்கேண்டா வெளிநாட்டுக்கு போறீங்கன்னு கேட்டார்ல. இந்த மாதிரி வந்து நியாயமான கோரிக்கை வைக்கிறோம். மக்களை முட்டாளாக்காத, மக்களை சோம்பேறியாக்காத, வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடு. அதை விட்டுட்டு இந்த நாய் சொல்லுது பாருங்க, அதாவது வேலை இல்லையா உனக்கு ஆயிரம் ரூபாய், வேலை இருக்கா உனக்கு ஃப்ரீ பஸ்ஸு, நீ என்ன காலேஜ் படிக்கிறியா உனக்கு ஆயிரம் ரூபாய், நீ என்ன ஸ்கூல் படிக்கிறியா உனக்கு காலை உணவு. ஏண்டா இதெல்லாம் உன்கிட்ட கேட்டாங்களாடா?
எங்க ஆத்தாளுக்கு பஸ் ஃப்ரீ, எங்க அண்ணிக்கு வீட்டுல இருக்கிறா மாசம் ஆயிரம் ஃப்ரீ. நான் காலேஜுக்கு போனா நான் கையேந்திரது உனக்கு தெரியலையா தாத்தான்னு அந்த பெண் குழந்தைகள் கேட்ட போது எங்கள் அண்ணன் தலைவர் சொன்னார், உன் தாத்தா உன்னையும் கைவிட மாட்டேன்.
இல்லை, இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம லைனாக வருவோமா நம்ம? அதாவது வேலை இருக்கவங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸு அப்படின்னு சொல்கிற, வேலை இருக்கவங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸுன்ற, அந்த பஸ்ஸில் ஏறினா உங்களுக்கு என்ன நிலைமை தெரியுமா, உங்களுக்கு என்ன மரியாதை தெரியுமா உங்களுக்கு? போ பின்னாடி ஒரு ஓசி பஸ் வருது, அதில் போய் ஏறுப்போ அப்படின்னு சொல்கிற காட்சிகளெல்லாம் பார்த்துருக்குறோம் நாங்கள். அதாவது இந்த எலக்ட்ரிக் பஸ்ஸில் ஒரு பெண்கள் ஏறுறாங்க, ஏறின பெண்களை பின்னாடி ஃப்ரீ பஸ் வருது அதில் போய் ஏறுப்போ அப்படின்னு ஒரு கண்டக்டர் சொல்கிறான். அது ஒரு பெரிய வாக்குவாதம் ஆகுது. இல்லை, எங்கள் பெண்கள் உங்ககிட்ட கேட்டாங்களா எங்களுக்கு ஃப்ரீ பஸ் விடுங்கன்னு உங்ககிட்ட கேட்டாங்களா? சரி, ஃப்ரீ பஸ் விடுறீங்க எல்லாம் கரெக்டு, அந்த பஸ்ஸு தரமாக இருக்கா? முதல்ல ஒரு பஸ் கூட பிரேக் பிடிக்காம போய் எத்தனை சொருவுது. கரெக்டாக அந்த பிங்க் கலர் லிப்ஸ்டிக் போட்ட பஸ் இருக்கு இல்லையா, எத்தனை போய் எல்லாத்தையும் சொருவுது. ஏன்னா அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணணும். இந்த பிரேக் எல்லாம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அப்பப்போ மாற்றணும். இவங்க ஓசியில் விடுற பஸ்ஸுக்கு ஏன் செலவு பண்ணணும்? அந்த காசு எடுத்து வலிச்சு நக்குவோன்னு நக்கிட்டாக்கா அந்த பஸ் என்ன தரம் இருக்கும்? கேட்டால் என்னன்னு வாங்க தெரியுமா, எடப்பாடி வந்து பச்சை கலர் பஸ்ஸில் வராராம், விஜய் அவர்கள் வந்து மஞ்சள் கலர் பஸ்ஸில் வராராம். ஆனால் பிங்க் பஸ் தான் எல்லாத்தையும் முந்திக்கிட்டு போக போதான், முந்திக்கிட்டு போதான், முட்டிக்கிட்டு கிடக்குது எல்லா இடத்துலையும் அது.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
ரெண்டாவது, வேலை இல்லாதவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. யாரு? இந்த பப்புன் மூஞ்சி Sivaji krishnamurthy தான் சொல்றான். இப்போ நான் என்ன கேட்குறேன், முதல்ல நீங்கள் என்ன சொன்னீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி? எல்லா மகளிருக்கும் எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னீங்க மகளிர் உரிமை தொகை. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? தகுதி வாய்ந்த பெண்கள். தகுதி வாய்ந்த பெண்கள்லாம் என்ன? சரி ஓகே, நீங்கள் அட்லீஸ்ட் அதுலேயாவது நின்றுக்கணும். தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் தான் கொடுப்போம் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கணும். எங்க மகளிர் ஓட்டு வராமல் போயிட போகுது அப்படின்னு ஒன்று இப்போ எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு வரீங்க. இதுக்கு பேர் என்ன? சரி, இந்த ஆயிரம் ரூபாய் காசை எங்கேருந்து எடுத்து கொடுக்குறீங்க? தமிழ்நாடோட கடன் என்னன்னு தெரியுமா இந்த பப்புன் மூஞ்சி சிவாஜிக்கு?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
வெறும் இந்த அஞ்சே வருஷத்துல நாலரை லட்சம் கோடியை தாண்டி போயிட்டு இருக்குன்றாங்க. வெறும் இந்த அஞ்சே வருஷத்துல மட்டும் தனியா சொல்றேன் நான். இன்னும் மொத்தமா சேர்த்து பார்த்தா பத்து லட்சம் கோடியை தாண்டி போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு கடனை வாங்கி கடனை வாங்கி ஆயிரம் ரூபாய் தரேன் ஆயிரம் ரூபாய் தரேன்னு உனக்கு ஆயிரம் எனக்கு ஆயிரம் அப்படின்னு பிரிச்சு கொஞ்சம் பாதியை வாங்கி நக்கிட்டு தமிழ்நாட்டு கடன் எவ்வளோன்னு தெரியல, ஆனா ஆயிரம் ரூபாய் தந்துடுறாங்களாம். எல்லாருக்கும் கொடுக்குறீங்களா நீங்க ஆயிரம் ரூபாய்?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
சரி, அடுத்த மூணாவது டாபிக் வருவோம் நம்ம. அதாவது மாணவ மாணவிகளுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தராராமா இவர். புக்கு ஃபீஸ் ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கோ, இந்த உனக்கு ஆயிரம் ரூபாய் எதுக்கோ ஒன்றுக்கு வச்சுக்கோ பரவாயில்ல அப்படின்னு ஆயிரம் ரூபாய் தராராமா இவர். சரிடா, மாணவர்களுக்கு கல்வி கடனை ரத்து பண்ணுவேன்னு சொன்னீங்களே நீங்க, அந்த கல்வி கடன் ரத்து பண்ணிட்டீங்களா நீங்க? அதாவது படிக்கிற இளைஞர்களுக்கு கல்வி கடன் ரத்து பண்ண மாட்டாங்க. படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு நல்ல வேலை கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது மட்டும் தான் எங்க வேலை, மற்ற எதுவும் எங்க கிட்ட கேட்காது. ஏன்னா உனக்கு ஆயிரம் எனக்கு ஆயிரம், மொத்தமாக கடனை வாங்குவேன், வாங்குற கடனில் உனக்கு பாதி எனக்கு பாதி அப்படின்னு பிரிச்சுக்கிறது. இதை மக்கள் உங்ககிட்ட கேட்டாங்களா? மாணவர்கள் உங்ககிட்ட கேட்டாங்களா ஆயிரம் ரூபாய் காசு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு? இன்னைக்கும் எவ்வளோ பேர் இந்த மெரிட்ல படிச்சு இந்த ஸ்காலர்ஷிப்ல படிச்சுட்டு எவ்வளோ பேர் கல்வி கடனை கட்ட முடியாம அவஸ்தைப்பட்டு இருக்கான். அதை ரத்து பண்ண துப்பு இல்லை. நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை தான் கேட்குறோம் ரத்து பண்ணுங்கன்னு. அதை பண்ண துப்பு இல்லையா? ஆயிரம் ரூபாய் காசு தராங்களாமா இவங்க?
இந்த மாதம் முதல் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறனால இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு காணாததான். இருந்தாலும் நான் காலைல எஞ்சி கடையில போய் வேலை பார்ப்பேன், பேப்பர் போடுவேன், பேப்பர் போட்டு காலைல காலேஜ் போவேன், ஈவினிங் வந்து பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்னும் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம்னு சொல்லி இந்த இடத்துல நான் ஐயாட்ட சொல்லிக்கலன்னு விருப்பப்படுவேன்.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நாலாவது டாபிக் வருவோம். அது என்னன்னாக்கா, மாணவர்களுக்கு, அதாவது பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு வந்து காலை உணவு திட்டம் கொடுத்துட்றாங்களாமா இவங்க. சரிங்க, அந்த காலை உணவு திட்டம் அப்படின்றது ஒரு நாள் நீங்கள் கொடுக்குறீங்க, அந்த ஒரு நாள் நிலவரம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். மறுநாள் அந்த சாப்பாட்டில் புழு இருக்குது, அந்த சாப்பாடை வாயில வைக்க முடியும்னு தெரியுமா உங்களுக்கு? இதெல்லாம் கூட விடுங்க பரவாயில்ல, சாப்பாடெல்லாம் சப்ப மேட்ரு விடுங்க பரவாயில்ல. மேற்கூரை இடிஞ்சு விழுதான். ஒரு தரமான ஒரு அரசு பள்ளி இல்லை, ஆனால் இவங்க காலை உணவு திட்டம் மட்டும் போட்டுருவாங்க. இல்லை, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். இந்த பப்புன் மூஞ்சி இருக்கான் இல்லையா Sivaji krishnamurthy, இவனோட பசங்களோ இல்லை பேர பசங்களோ யாரா இந்த மாதிரி அரசு பள்ளியில் போய் படினா படிப்பாங்களா நான் கேட்குறேன். ஏங்க, பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் சரக்கு அடிச்சு மட்டையை படுத்து கிடக்குறாங்க.
இந்த மாதிரி உங்க பசங்க படிக்கிற ஸ்கூல்ல ஒரு வாத்தியார் மட்டையானா அந்த ஸ்கூல் நிலவரம் என்னமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அரசாங்கம் எப்படி இயங்கிட்டு இருக்குன்னு நீங்க பாருங்க.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்க ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்ல. இந்த எங்க ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் நீங்க நல்லா பாத்துக்கோங்க. உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
ஆனா வெக்கமே இல்லாம இந்த நாய் வந்து காலை உணவு கொடுத்துட்றாங்களாமா. காலை உணவு ஒன்று கொடுத்துட்டா போதுமாடா? என்னடா பண்ண அப்புறம் தண்ணி தெளிச்சு அந்த போதையில் இருக்கிறவனை எழுப்பணுமா, இல்லை அவனுக்கு பத்து ரூபா பாட்டில் மேலே கொடுத்து ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்து தரணுமா, என்ன பண்ணணுன்ற? இவ்வளோ பேசுறானே இந்த குச்சை சப்பி Sivaji krishnamurthy. நாலாயிரம் கோடி கொடுத்தாங்கல்ல மழைநீர் வடிகால் திட்டம் காவா தோண்டி போடுறான்னு சொல்லிட்டு, அந்த காசை என்ன பண்ணீங்க நீங்க? மொத்தம் செலவு பண்ணிட்டீங்களா நீங்க? அதோ இப்போ மழை காலம் வரப்போதில் மழை தண்ணி தேங்கி நிற்கல, அப்போ தண்ணி அதிகமாகி உன் சூழ தானே சேரடிக்கும், அப்போ அதை தொடச்சிட்டு போயிடுவியா நீ? எதை பற்றியும் கவலை கிடையாது, மக்களை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. சும்மா இரநூறுவா காசை வாங்குறது, வாயை வச்சு விபச்சாரம் பண்ணிட்டு போறது.
வெக்கமா இல்ல?
அதாவது விஜய் அவர்கள் பேசுற வசனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கஞ்சா அடிக்கிறவன் எவனோ எழுதி கொடுக்குறானா, அதை சரக்கு அடிக்கிறவன் வாங்கி படிக்கிறானாமா.
இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த பையனுக்கு எழுதி கொடுக்குறவன் கஞ்சா அடிக்கிறவன், கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தா சரக்கு அடிக்கிறவன் அப்படியே பேசுறான்.
சரிடா எல்லாம் இருக்கட்டும் பரவாயில்ல. தளபதி அவர்கள் வந்து நாகப்பட்டினத்தில் இங்கே மெரைன் காலேஜ் ஒன்று கூட இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு வந்து தமிழ்நாடு ஃபேக்ட் செக் அப்படின்னு ஒன்று வந்துட்டாங்க முதல்ல கிளம்பி. என்னடா அவங்க வேலை அப்படின்னாக்கா, விஜய் அவர்கள் பேசுனது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுலாம் கிடையாது. விஜய் அவர்கள் பேசுனதை பொய்யாக்குறதுக்காக தான் ஒரு தமிழ்நாடு ஃபேக்ட் செக்னு ஒன்று வந்துடும். தளபதி சொன்னது மெரைன் காலேஜ் தான் இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா ஆல்ரெடி இருக்கே, இங்கே ஃபிஷர்ஸ் யூனிவர்சிட்டி தான் இங்கே இருக்கே அப்படின்றாங்க. யாரு? ஜெய ஜெயலலிதா பேர்ல ஃபிஷர்ஸ் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகப்பட்டினத்தில் ஆல்ரெடி இருக்கு. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு காலேஜே இல்லைன்னு சொல்றாரு அப்படின்றாங்க. ஏண்டா நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், கஞ்சா அடிக்கிறவன் எழுதி கொடுத்தான் சரக்கு அடிக்கிறவன் படிக்கிறான்னு சொல்ற, ஒரு மெரைனுக்கும் ஃபிஷர்மேனுக்கும் கூட வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு, உங்களை என்னாண்டா சொல்றது?
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
பாட்டிலுக்கு பத்து ரூபா மேலே வாங்கி கள்ள சாராயத்தை காசி குடிக்கிற நாய்ங்களுக்கு அவ்வளோதான் அறிவு இருக்கும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது. அவரு சொல்றது மெரைன் காலேஜ், கப்பல் சார்ந்து படிக்கிற மெரைன் காலேஜை பற்றி அவர் சொல்றாரு. இவங்க சொல்றது ஃபிஷர்ஸ் யூனிவர்சிட்டியை பற்றி இவங்க பேசுறாங்க இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேசுறாரு என்ன சொல்றாரு எதுவுமே தெரியாது, என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரியாம விஜய் அவர்கள் சொல்றதுக்கு ஒரு கருத்து பதில் கருத்து சொல்லி ஆகணும்னு அசிங்கப்படுறதே வேலையை சுத்துறானுங்க.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
சரி, இவ்வளோ பேசுறவனுங்க அந்த ஜே ஜெயலலிதா ஃபிஷர்ஸ் யூனிவர்சிட்டியை கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே முடக்கிட்டானுங்க. எப்படி இந்த அம்மா உணவகத்தெல்லாம் எப்படி முடக்கினானுங்களோ அந்த மாதிரி அம்மா பேரில் இருக்க எல்லாத்தையும் முடக்கிறது மட்டும் தான் இவனுங்க வேலை. அதுவும் இப்போ ஃபங்க்ஷனிங்கில் கிடையாது, ஆனால் இருக்கு அப்படின்னு பேருக்கு மட்டும் பேச வந்துருவானுங்க. அவரு சொன்னது மெரைன் காலேஜ், இவனுங்க சொல்றது ஃபிஷர்ஸ் யூனிவர்சிட்டி. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் கூட தெரியாதவங்க. அது சரி, ராகுல் காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் வித்தியாசம் தெரியாதவங்க இவங்க. அப்போ இப்படி தானே பேசுவாங்க.
My dear brother Rajiv Gandhi அவர்களே.
அதாவது திமுக காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசியல் பக்குவப்படுத்தப்பட்ட கூட்டமாமே அவங்க.
இந்த பாக்ஸ் தொங்குது இல்ல, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குது இல்ல, இதுல வேணா ஏறி உட்காந்துட்டு இருக்கான். ஏன் நாங்க எழுபத்தஞ்சு வருஷமா அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு அவனை பண்றோம்டா.
டேய் உண்மையிலேயே சொல்றேன், நான் இல்லை, எல்லாரும் சிரிச்சிருவாங்க. வாழைத்தார் கூட சண்டை போட்ட திமுக காரங்களாம் எவ்வளோ பேர் பார்த்தாங்க? இல்லை, இதுதான் பக்குவப்பட்ட கூட்டம் பண்ற வேலையா? சேரை உடைக்கிறாங்களாமா, மேலே ஏறி நிற்கிறாங்களாமா? ஏட்டா சேரை ஒருத்தன் உடைக்கிறான்னா அந்த சேர் மேலே ஏறி நின்று தளபதியை பார்க்கறதுக்கு நிற்கிறான், வெயிட்டு தாழாமல் உடையுது. இதுக்கு அவன் என்னடா பண்ணுவான்? ரெண்டாவது விஷயம், சேரெல்லாம் அடுக்கி வச்சுட்டு போன சேரு எல்லாம் உடையுதுனாக்கா நீங்கள் ஏஜென்ட் மாதிரி ஒருத்தனை முக்தார் உள்ள அமிச்சிங்களா? அந்த மாதிரி எத்தனை பேர் அமிச்சிங்கன்னு யாருக்கு தெரியும்? நாங்கள் அடுக்கி வச்சுட்டு போன சேர் அடுத்து உடஞ்சிருக்குனாக்கா அதுக்கு யார் காரணம்?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
மைக்கு ஒயரை கட் பண்றீங்க, பீஸ் கேரியரை புடுங்குறீங்க, அந்த மாதிரி சேரை உடைச்சிருக்க மாட்டேங்கன்னு நிச்சயம். இது வந்து அரசியல் பக்குவப்படுத்தப்பட்ட கூட்டமா? வாழைத்தாறு கூட அசிங்கமா சண்டை போட்டுக்கிறானுங்க, பாக்ஸிங் போட்டுக்கிறானுங்க, இவனு வந்து அரசியல் படுத்தப்பட்ட கூட்டமா?
இந்த பாக்ஸ் தொங்குது இல்ல, ஸ்பீக்கர் பாக்ஸ் தொங்குது இல்ல, இதுல வேணா ஏறி உட்காந்துட்டு இருக்கான். ஏன் நாங்க எழுபத்தஞ்சு வருஷமா அவனை பக்குவப்படுத்தி மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்டு அவனை பண்றோம்டா.
ஓத்து விடு உன் பாட்டுக்கு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகங்க. இப்போ இந்த Sivaji krishnamurthyன்றவன் இரநூறுவா வாங்கிட்டு குச்சை சப்புறவன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இவ்வளோ நேரமா தாத்தா கலைஞர் இதை பண்ணார், தாத்தா கலைஞர் அதை பண்ணார் எல்லாம் சொன்னேன், அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை செய்தார் அதை செய்தார் எல்லாம் சொன்ன, முதலமைச்சர் எல்லாம் செஞ்சார் சொன்னேன், உதயநிதி பற்றி ஏன் ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படின்னு நம்ம யாரும் கேட்டுற போறோம் அப்படின்ற ஒரே காரணத்தால இவனே சொல்லியிருக்கான் பாருங்க, உதயநிதி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு.
சின்னவரை உதயநிதி என்ன பண்ணார்? அவர் எப்படி துணை முதலமைச்சரான மயிர புடுங்கினாரு, அது எங்களுக்கு தெரியும்டா.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே. நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே, ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டியண்ணே.
உதயநிதி எதுவுமே பண்ணலை அப்படின்றது நமக்கு தெரியும். சரி, ஏதோ ஒன்று அவரை கொடுத்த ஒரு போஸ்டிங்கில் உட்கார வச்சிருக்காங்கன்றது எங்களுக்கும் தெரியும். அதுக்கு நீ இப்படி ஆடா போட்டு உடைப்ப அசிங்கமா? அந்த கட்சிக்காரன்ட்டே காசை வாங்கி அந்த கட்சி துணை முதலமைச்சரை இவ்வளோ கேவலமாக பேசுறான்னா பாருங்க. இவ்வளோ நேரமா கீழே இருக்கிற அந்த பெண்களை தான் தலை காஞ்சது என்ன வைக்காதுன்னு பேசினா, இப்போ கொஞ்சம் ஒரு படி மேலே போய் துணை முதலமைச்சரை இவ்வளோ கேவலமாக பேசுறாங்க. இதை வன்மையாக நானே கண்டிக்கிறேங்க.
உதயநிதி என்ன பண்ணார்? அவர் எப்படி துணை முதலமைச்சரான மயிர புடுங்கினாரு, அது எங்களுக்கு தெரியும்டா.
கடைசியாக வேற உரையை முடிக்கும் போது வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு. அந்த இரநூறு கர்மத்தில் என்னதான் சென்டிமெண்ட் ஒழிச்சிருக்கோ தெரியல. இந்த ஊப்பிகளுக்கும் இரநூறு, கூட்டின்னு வர ஆட்களுக்கும் இரநூறு, ப வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறுன்னு வெல்றது கூட இரநூறுன்னு தான் பேசுகிறானுங்க. என்னடா இருக்கு அப்படி சென்டிமெண்ட்?
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
ரெண்டாவது விஷயம், இந்த வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறுன்னு மற்றவன் சொன்னால் பரவாயில்ல, நீங்கள் சொல்லலாமா? நியாயப்படி நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? வாங்குவோம் இரநூறு பிப்போம் வாழைத்தாரை வைப்போம் வாயில் வாழைப்பழத்தை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அது என்னடா அசிங்கமாக வெல்வோம் இரநூறு படைப்போம் வரலாறு? போடா, காமெடி பண்ணாத போடா.